மனிதனின் மகிழ்ச்சியை தீர்மானிப்பதில் 4 ஹார்மோன்கள் மிக முக்கியமாக செல்வாக்கு செலுத்துகின்றன. அவைகளாவன எண்டோர்பின், டோபமைன், செரோடோனின், ஆக்சிடாசின். எண்டோர்பின் நாம் நடைப்பயிற்சி, உடற்பயிற்சி அல்லது விளையாட்டுகளில் ஈடுபட்ட பிறகு நாம் கொடுத்த முயற்சிக்கு ஈடாக நமது உடல் இந்த ஹார்மோனை சுரக்கிறது. அதனால் தான் உடற்பயிற்சி செய்த பிறகு நாம் ஒரு வகையான மகிழ்ச்சியை உணர்கிறோம். மேலும் சிரிப்பும் எண்டோர்பின்களை சுரக்க ஒரு சிறந்த வழியாகும். எண்டோர்பின் ஹார்மோன் நமக்கு கிடைக்க நாம் அன்றாடம் 30 நிமிடம் உடற்பயிற்சி மற்றும் பொழுதுபோக்கான விஷயங்களை பார்த்து மகிழ்வது அவசியமாகும். டோபமைன் நாம் நம் வாழ்க்கை என்ற தொடர் பயணத்தில் நம்மில் ஒவ்வொருவரும் பெரியதாகவோ சிறியதாகவோ ஏதாவது ஒன்றை சாதிக்கின்றோம். இத்தகைய சாதனைகளை நாம் உணரும் போது நமது உடல் டோபமைன் என்ற ஹார்மோனை சுரக்கிறது. நாம் செய்யும் பணிகளுக்கும் முயற்சிகளுக்கும் பாராட்டுகள் கிடைக்கும் போது இந்த ஹார்மோன் சுரந்து நமக்கு மகிழ்ச்சியை உண்டு பண்ணுகிறது. இதனால் தான் வீடுகளில் பணிபுரியும் பல இல்லத்தரசிகள் மகிழ்ச்சியற்றவர்களாக இருப்பதற்கு இந்த ஹார்மோன் சுரக்காமை காரணமாகும். ஏனென்றால் அவர்கள் நாளாந்தம் செய்யும் பணிகள் மற்றும் முயற்சிகளுக்காக சரியான பாராட்டுகள் கிடைக்காததால் இந்த ஹார்மோன் அரிதாகவே அவர்களிடம் சுரக்கிறது. செரோடோனின் இந்த ஹார்மோனானது நாம் பிறர் நலம் நாடும் போதும் அவர்களுக்காக நம்மால் முடிந்த உபகாரங்களை செய்யும் போதும் சுரக்கிறது. இதனால் தான் நம் இயற்கை உலகுக்கும் சமூகத்துக்கும் பயனுள்ள ஏதாவது ஒன்றை செய்து முடிப்பதோடு மன மகிழ்ச்சியை உணர்கிறோம். அதனால் தான் நாம் பிறருக்கு ஏதாவது ஒன்று கற்றுக் கொடுக்கும் போது அல்லது சோசியல் மீடியாவில் ஏதாவது பயனுள்ள ஒரு பதிவை பகிரும் போது அல்லது ஒருவருக்கு ஏதாவது உதவிக்கரம் நீட்டும் போது மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றோம். ஆக்சிடாசின் இந்த ஹார்மோனானது நாம் நமது அன்புக்குரிய நபர்களை சந்தித்து கைகுலுக்கும் போது அல்லது அவர்களை கட்டி பிடிக்கும் போது நமது உடலில் சுரந்து வந்து மகிழ்ச்சி தருகிறது. அதனால் தான் நாம் வீட்டில் நம் மனைவியை மற்றும் குழந்தைகளை அன்பாக கட்டிப்பிடித்து அரவணைக்கும் போது அலாதி மகிழ்ச்சி அடைகின்றோம். மேலே உள்ளவற்றின் சுருக்கம். எண்டோர்பின் ஹார்மோன் கிடைக்க நாங்கள் தினமும் ஏதாவது உடற்பயிற்சி செய்தாக வேண்டும். டோபமைன் ஹார்மோன் கிடைக்க ஒவ்வொரு நாளும் நாம் ஏதாவது சிறிய சாதனை ஒன்றை நிகழ்த்த வேண்டும். செரோடோன் ஹார்மோன் கிடைக்க ஏதாவது ஒரு வகையில் நாம் பிறர் நலம் நாடக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். ஆக்சிடாசின் ஹார்மோன் கிடைக்க மனைவி குழந்தைகளை அன்பாக அரவணைக்க வேண்டும்.